மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் கொலைக்கு நீதி கேட்டு போராடி வரும் இளம் மருத்துவர்கள் போராட்டத்தை வாபஸ் பெற மறுத்துள்ளனர். கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவரின் கொலைக்கு நீதி கேட்டும், மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் இளம் மருத்துவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக திங்கள் அன்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி போராடி வரும் இளம் மருத்துவர்கள் குழுவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையின் முடிவில் இளம் மருத்துவர்கள் முன்வைத்த 5 கோரிக்கைகளில் 4 கோரிக்கைகள் ஏற்கப்பட்டிருப்பதாக மம்தா தெரிவித்தார். கொல்கத்தா ஆணையர், மருத்துவ கல்விக்கான இயக்குனர் மற்றும் சுகாதார சேவைக்கான இயக்குனர் ஆகியோரை பதவி நீக்கம் செய்ய அரசு ஒப்புக்கொண்டிருப்பதாக தெரிவித்தார். இந்நிலையில் எஞ்சியுள்ள தங்களது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் வரை போராட்டம் தொடரும் என்று இளம் மருத்துவர்கள் உறுதியாக உள்ளனர். முதல்வர் மம்தா பானர்ஜியை மீண்டும் சந்திக்க வேண்டும் என்று மேற்கு வங்க தலைமைச் செயலாளருக்கு மின்னஞ்சல் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.